கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவனுடைய தயவு கொள்ள கரம் உங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதை பார்க்கலாம். நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் கூட நம்பிக்கை கொள்வதற்கான வேத பகுதிகள் எடுத்து நீங்கள் விசுவாசித்து வாசிக்கும் பொழுது பாருங்களேன், நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 7-8 குணமடைவதற்கான நம்பிக்கையை கொண்டு வருகிற வேத பகுதி. நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். ஆமேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எனக்கு அருமையானவர்களே, தேவன் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டு உள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் மீது நம்பிக்கை கொண்டு உள்ளவர்கள் பயபக்தி உள்ளவர்களாய் இருப்பீர்கள். உங்கள் சரீரத்திற்கு அது ஆரோக்கியத்தை கொண்டு வருகிறதாம். இந்த வேத பகுதி நீங்கள் எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுகிறவர்களா இருந்தால், எல்லா வேத பகுதியும் தெரியும் சொன்னால், ஆனால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து தேவனுக்கு நடுங்குகிற பிள்ளைகளா இருப்பீர்கள் என்று சொன்னால், எல்லாம் உங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு பகுதியிலும் சீர்படுத்தி கொண்டே வருவீர்கள் என்று சொன்னால், இந்த வேத பகுதிகளை எதை கேட்டு எதை கீழ்ப்படிந்து எதுக்கு பயந்து நடுங்குறீங்களோ அந்த வேத பகுதிகள் உங்க நாபிக்கு ஆரோக்கியம் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். எனக்கு அருமையானவர்களை, இந்த நாட்களிலும் பலவீனத்தின் வியாதியில் நோயில் இருக்கிறவர்கள் மனிதர்களாலும் டாக்டர்களாலும் கைவிடப்பட்டிருக்கலாம். ஆனா நீங்க வேதத்தை கையில் எடுப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் உங்களை சுகப்படுத்த வல்லமையுள்ள தேவனாய் கர்த்தராய் இருக்கிறார். அவருடைய வல்லமையுள்ள கரம், ஆணிகள் அடிக்கப்பட்ட கரம், அந்த தயவுள்ள ஆணி அடிக்கப்பட்ட கரம், அன்றைக்கு பாடையை தொட்டு விதவையின் மகனே, அந்த பாடையை தொட்ட மாத்திரத்துல அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய தேசங்களில் நம்ம அநேக மரித்து போனவர்களை சுமந்து கொண்டு போகிறது நீங்களும் நானும் பார்த்திருப்போம். யாராவது இடையில் போய் அவர்களுக்கு சப்போர்ட்டா கை கொடுக்கும் பொழுது அந்த டெட் பாடியை கொண்டு போனவர்கள் நின்றதை நாம் ஒருவரும் பார்த்ததே கிடையாது. அது நடந்து கொண்டு மூவ் ஆகி கொண்டுதான் இருக்கும். அத்தனை பேர் சுமப்பர் மூவ் ஆகி கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அது மரித்து போன அந்த உடம்பை சுமக்கும் போது பயங்கர பாரமா இருக்கு, வெயிட்டா இருக்கும். அதனாலதான் அத்தனை பேர் சுமக்கிறாங்கங்க. இங்கே இயேசு கிறிஸ்து தொட்ட மாத்திரத்துல அவனுக்கு உயிர் வந்தவன உயிருள்ள உடம்பை சுமப்பதற்கு வெயிட் கம்மி, வெயிட் லேசாக இருக்கும். அதனாலதான் வெயிட்டே இல்லையென்று அவர்கள் எல்லாம் அப்படியே அசைந்து நின்று விட்டார்கள். இயேசு வந்து தொட்டது கூட இந்த பக்கத்தில் இருக்கிற பார்த்திருக்கலாம், அந்த பக்கம் கைப்பிடித்து தாங்குகிறவர்கள் பார்த்திருக்க முடியாது. ஆனால் தொட்ட மாத்திரம் அத்தனை பேர் நின்றார்கள் சொன்னார். தொட்ட உடனே அவனுக்குள் உயிர் வந்தது, ஜீவன் வந்தது. அந்த விதவை தாயின் ஜெபத்தையும் கண்ணீரையும் கர்த்தர் கண்டார். இயேசு கிறிஸ்து அவங்க விசுவாசித்தாங்க. அந்த விதவையின் மகனுக்கு ஜீவனை கொடுத்தார். இன்றைக்கு எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு குணமடையும்படி நம்பிக்கை ஊட்டுகிற இந்த வேத பகுதியை நீங்கள் வாசிக்கும் பொழுது நீங்க கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களுக்குள் இருக்கிறதா? உங்களுக்குள் நிச்சயமாக கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருந்தால் நீங்கள் இன்றைக்கே சுகத்தை பெற்றுக் கொள்வீர்கள், ஆரோக்கியத்தை பெற்றுக் கொள்வீர்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, கர்த்தருக்கு பயப்படுற பயம் கர்த்தாவே இன்றைக்கு இவர்களுக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் இயேசப்பா. வேதத்தை வாசிக்க வேண்டும், வேத சத்தத்தை கேட்க வேண்டும் என்கிற பயம் நடுக்கவர்களுக்கு உண்டாகட்டும். எல்லாவித வியாதி பலவீனத்தை கர்த்தர் இப்பொழுதே நீர் விடுவித்து இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் இயேசுவின் நாமத்தில் பரிசுத்தன உதவியோடு விடுதலையாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. உங்களுடைய சகோதரி இவாஞ்சலிஸ்ட் ஷீலா ரொசாரியோ. ஆமென், ஆமென், ஆமென்.